Recent டேஸ்ல ஃபேவரட் ஆக்டர்ஸ் இவங்க நடிக்கிற படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து சூப்பராக ஹிட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா டீசர் அப்படின்ற ஒரு ஒன் மினிட்குள்ள இருக்கக்கூடிய வீடியோவை ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த டீசர் சூப்பர் ஹிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா தான் படத்தோட ட்ரெய்லரையே ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறத வந்து இப்போ ஒரு ட்ரெண்டாக வச்சிருக்காங்க. அந்த வகையில தான் இப்போ நம்ம ஹீரோஸ் எல்லாரும் நடிக்கக்கூடிய படங்களுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸ் எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரோட வரவேற்பு எப்படி இருக்கு அப்படின்றத அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா டீசரை வந்து இன்னும் எப்படியெல்லாம் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு டேரக்டர்ஸ் எல்லாரும் உட்காந்து யோசிச்சு அதுக்கப்புறம் டீசரை ரிலீஸ் பண்றாங்க. டீசரை ரிலீஸ் பண்ணி அது வந்து நல்ல ட்ரெண்டா போகுதா அப்படின்னு பார்த்ததுக்கு அப்புறமா கதையோட பிளாட் என்னமோ அதை லைட்டா சொல்ற மேனிக்கு ட்ரெய்லரை ரிலீஸ் பண்றாங்க. இந்த மாதிரிலாம் பண்றதுனால தான் வந்து டீசர்ஸ் அண்ட் ட்ரெய்லர்ஸ்லாம் வந்து யூடியூப்ல சூப்பர் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அந்த வகையில ஹீரோஸ்க்கு இணையா ஹீரோயின்ஸும் இப்போ வந்து பெண்களை மையப்படுத்தின கதைகளை நடிச்சு அவங்களோட திறமைகளை வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம ஜோதிகா அவர்கள் நடிச்சு வெளியாகக்கூடிய திரைப்படம் தான் மகளிர் மட்டும். இந்த திரைப்படத்தோட டீசரை வந்து ஜான்வரி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண நாள்ல இருந்து இன்னை வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் பேர் இந்த திரைப்படத்தோட டீசரை பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம நயன்தாரா அவர்கள் நடிச்சு ரொம்ப ஆவலை தூண்டுற ஒரு திரைப்படம் தான் டோரா. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லரை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகி ரெண்டே நாள்ல பதினாறு லட்சம் பேர் பார்த்திருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். கிட்டத்தட்ட ஜோதிகா அவர்களுடைய டீசர் ரிலீஸ் ஆகி ஒன் மந்த் ஆக போற நிலைமையில அவங்களுடைய டீசருக்கு கிடைச்ச வியூஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு லட்சம். ஆனா நம்ம நயன்தாரா அவர்களுடைய ட்ரெய்லருக்கு கிடைச்ச வியூஸ் பாத்தீங்கன்னா பதினாறு லட்சம். ரெண்டு பேரோட படமும் வந்து டாப் மோஸ்ட் போக போகுது அப்படின்றதுக்கு இதை விட பெஸ்ட் எக்ஸாம்பிள் இருக்கவே முடியாது. ரெண்டு பேரோட படமும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கடுமையான போட்டியா தான் இருக்க போகுது. ஜோதிகா மற்றும் நயன்தாரா அவர்கள் வந்து கூடிய சீக்கிரத்துல திரையில மோதுவாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ட்விட்டர் பக்கத்துல அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. கமெண்ட்ல தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம இன்னும் சினிமாவை பத்தின சில செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதே தான் கீழே இருக்க ஃபில்மிபீட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.